இப்போ என்ன சமையலண்டா மகன், கனகாலத்துக்கு அப்புறம் வளையா மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
வேற லெவல் டேஸ்ட். என்ன?
வெண்டிக்காய் வெள்ளைக்கறி.
வெண்டிக்காய் வெள்ளைக்கறி.
அழகாய் கொதித்து விட்டது. இப்போ நாங்கள் இரண்டாம் பாலை விட போகின்றோம். அளவுக்கு மிச்சமாக பால் விடக்கூடாது, காணும்.
ஆனால் எங்கே சாப்பிட்டாலும் இந்த ரதியம்மாட கையால் சாப்பிட்ற டேஸ்ட் ஒன்று தானே, அது மேலே வித்தியாசமாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்களாண்டா வெண்டிக்காய் கொதிச்சு வருகின்றது மகன். பாருங்க தண்ணியை பார்த்தீங்களோ, சொட்டு தண்ணியாக விட்டணுமா.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மாட கையால் வத்தல் குழம்பு இன்றைக்கு. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குழம்பு வடியாக கொதிச்சு வருது. ஓகே, ஒரு அழகாக இருக்குது.
ஆமாம்
எப்படி சனு பார்க்குறதுக்கு ஒரு விருப்பமாக இருக்கிறாங்க. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம். வெண்டிக்காய் கறி சமைக்காட்டியும் பரவாயில்ல, உப்பெல்லாம் போட்டு அவிச்சு போட்டு சாப்பிட்டாலே வேற லெவலாக இருக்கு.
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் ரதி.
நான் சனு. ஓகே, இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய ரதியம்மாட வீட்டு மாவட்டத்துக்களை தான் காய்ச்சி கொண்டிருக்கேன். என்ன ரதியம்மா?
ஆமாம்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் தான். இன்றைக்கு யார் கைவசம்னு சொன்னால் எங்களுடைய ரதியம்மாட கையால் தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சமையல் சமைக்க போகிறோம். அதாவது என்ன சமையல்னு சொல்லி எங்களோட ரதியம்மாட்டே கேட்டுக்கொள்ளலாம். சொல்லுங்கள் ரதியம்மா, என்ன சமைக்க போகிறோம் இன்றைக்கு?
இப்போ என்ன சமையலண்டா மகன், கனகாலத்துக்கு அப்புறம் வளையா மீன் குழம்பு வைக்க போகிறோம். வளையா மீன் குழம்பும்.
ஓகே, வளையா மீன் சாப்பிட்டு மிச்ச நாள் ஆயிடுது.
ஆமாம், வளையா மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது ஒரு அரை கிலோ வாங்கின மகன். இது வெண்டிக்காய் நாங்கள் ஒரு கிலோ வாங்கி அரிவாசி சமைச்சு போட்டு அரிவாசி இருந்த மகன்.
ம். ஓகே, அதாவது
அதை இன்றைக்கு உங்களுக்கு வெள்ளைக்கறி சமைச்சு தரணும். வெண்டிக்காய் இந்த டைமில் சாப்பிடணும்.
கட்டாயம். ஏன் ரதியம்மா
வெயிட் டைமில் இது குளிரான சாப்பாடு சாப்பிடணும்.
சாப்பிடணும் கட்டாயம். அதாவது பார்த்தீங்களா எங்கள் லெவல் ஆக்குறேன்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த வெயில் டைமில் திருவாடியா எங்களுக்காகவே கொஞ்சம் வெண்டிக்காய் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அந்த வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வச்சு வளையா மீனையும் குழம்பு வைக்க போகிறாங்க. ரதியம்மா, வளையா மீன் பொரிச்சு குழம்பா?
குழம்பு வைக்க போகிறோம். இல்லை, சும்மா குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே.
இந்த அதுக்கு தான் மகன் இந்த தக்காளி பழம் ஒன்று கொண்டு எடுத்து வச்சுக்கோ.
அம்மா, எந்த பெரிய தக்காளி பழம் பை?
ஆமாம், அது பச்சை காய் தானே மகன், பழம் கூடாது, காயில் போட்டால் தான் அது நல்லா இருக்கிற.
ம், நல்லா இருக்குண்ணே. ஓகே, தக்காளி பழமும் வளையா மீனும் குழம்பு மேலே வேற லெவல் டேஸ்ட்.
வளையா மீன் குழம்பு, வெண்டிக்காய் வெள்ளைக்கறி.
என்ன வெண்டிக்காய் வெள்ளைக்கறி. ஓகே, அப்புறம் அதிகமாக சமையல் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆமாம், மாசி சம்பளம் தம்பிக்கா வேண்டி நான் கொஞ்சம் வச்சிருக்கேன்.
ஆ ஓகே, அப்போ இன்றைக்கு ஒரு அருமையான அடி இருக்கான்.
ஆமாம்
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கி ரதியம்மாட கையெல்லாம் சமைச்சு சாப்பிட மக்களே. உண்மையிலேயே ரதியம்மாட சாப்பாடெலாம் நாங்கள் நிறைய மிஸ் பண்ணுறோம். நாங்கள் அதாவது என்னென்னு சொல்கிறேன், அடிக்கடி போய் சாப்பிட்ற குறை ரதியம்மாட சாப்பாடு. என்ன செய்யணும், எங்களோட பயணங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வளமையாக ரதியம்மாட சாப்பாடு சாப்பிட்றோம்.
ஆமாம்
எங்களோட பயணங்கள் தொடங்கின அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் சமைப்போம், சனுவும் சமைப்போம். அதனால் வந்து ரதியம்மாட சாப்பாடு நிறைய மிஸ் பண்ணுறோம் நாங்கள். என்ன ரதியம்மா?
ஆமாம்.
ஓகே, இன்றைக்கி நாங்கள் ரதியம்மாட இதில் சாப்பிடுவோம். எப்படி இருக்கணும் உங்களுக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்கிறோம்.
ம். எங்களுக்கு மக்கள் ஆதரவு தரணும். ஏன்னா ஆதரவு கொஞ்சம் குறைஞ்சிட்டு மிகவும் ரதியமாக கவலை மாதிரி இருக்கின்றது.
கட்டாயம்.
ஆனால் கடும் கவலையாக தான் இருக்கின்றது. வீடியோடக்குள்ள கொஞ்சம் கவலை காட்டுறதில்ல.
அதுதான் என்ன.
யோசனை மாதிரி எங்களுக்கு, எங்களோட மகனுக்கு, எங்களுக்கு இல்லாட்டி எங்களோட மகனுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்.
ம். அதான் நோக்கல என்னென்னு சொன்னால் நீங்கள் தார சப்போர்ட்டில் தான் நாங்கள் பயணிக்கிற. நாங்களும் எங்களுடைய அன்றாட செலவுகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கலாம். என்ன சொன்னோம்?
எங்களோட உள்ளங்கள் என்ன.
எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க எங்கள் வீடியோவில் 10,000 மேலே இருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் எல்லாரும் பார்க்குற பட்சத்தில் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் வாங்கிக்கணும். என்ன சொல்லுமா?
இப்போ அநேகமாக கொஞ்சம் பேர் பார்க்க மாட்டாங்க மகன்.
ம்.
சுற்றுலா பயணத்துகளுக்கு நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. அதெல்லாம் ரதியம்மா நாங்கள் பார்க்குறல வீடியோண்டு கவலைப்பட்டு கதைக்குங்கள்.
நிறைய பேர் சொல்கிறாங்க, கால் போட்டு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, சரி ஓகே. எங்களோட மக்கள் எங்களை எப்பயும் கைவிட மாட்டாங்க.
ஆமாம்
எங்களுக்கு அதை அவங்க, அவங்களுக்கு அதை நாங்கள் அப்படியே சொல்லி கொண்டு சமையலை ஸ்டார்ட் பண்ண முடியுமா?
ஆமாம்.
ஓகே.
வீடியோவுக்கு போகலாம் வாங்க.
ஃபஸ்ட்டுக்கு என்ன சமையல் சாப்பிட்றது தெரியுமா?
நாங்கள் இது குழம்பு வைக்க போகிறோமா.
ஓகே, குழம்பு வைப்போம்.
பெஸ்ட்டுக்கு மீனை தான் முத குழம்பு வைக்கணும். ட்ரெஸ்ஸாக கழுவுனோமா, ஒருக்கா கழுவி விடுவோமா.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொருட்கள்லாம் அதிகமாக அப்படியே கழுவி நீட்டாக வைப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் சமைக்கிறோன்னு சொன்னால் கீழே எல்லாத்தையும் அள்ளி போட்டு குப்பை கிடக்கும்.
ம். நான் எல்லாத்தையும் பார்ப்பேன் வீடியோவில்.
சாகுறீங்களா?
ஆ, ஆசினி பிளாக்கா விட்டக்குள்ள பார்த்தேனா.
பார்த்துனீங்களா? அதுக்கு எப்படி இருக்குது அதிகமாக நம்மளோட வீட்டில்னு சொன்னால் நம்மளோட வசதிக்கு ஏற்ற சமைக்கலாம்.
ஆமாம்
நாங்கள் தெரியும் தானே, ரோட்லேயும் கிடப்போம், குப்பையிலையும் கிடப்போம், காட்டுலையும் கிடக்கிற வடிவா என்ன செய்யணும்?
ம்.
சரியான ஒரு இடம் இல்லை எங்களுக்கு
எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல நாங்கள் போட்டுருவோம்.
சமையலை போடுறதான்.
இடத்தை தேடி தீய தொடங்கினா இருட்டு போட்டுரும்.
ஆமாம்.
அதுதான்.
சாப்பிடுங்க.
இப்போ அளவு தேவையான மிளகாய் தூள் போடுவோம். நம்ம டப்பா காட்டல என்னம்மா.
ம். எங்க ரதி மண்டப்பா என்ன இருக்கிறப்பா எவ்வளோ காலம்டா இதை பார்த்து?
அளவு தேவையான மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுருக்கி காணுமா,
இந்த வெயில் டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உரைப்பை வந்து கட்டாயம் குறைச்சி கொள்ளணும் நம்ம.
குறைக்கணுமா.
அதாவது தண்ணி சாப்பாடு நீர் சாப்பாடு சாப்பிடணும்.
ஆமாம்.
உரைப்புகள் சாப்பிட்ற டைமில் வேறு வேறு வருத்தங்கள் வரும். எங்கடா குறைஞ்சிதா?
தக்காளி பழத்துக்கு விலை குறையம்மா. ஓ, அரை கிலோ பழம் 80 ரூபா.
ம். 80 ரூபா என்ன தெரியுமா? நம்ம வாங்கின எவ்வளோ சொன்னோண்டு
இன்னும் அவ்வளோ இதில் கூட நினைக்கிறேன்.
கூட தான்.
எனக்கு போய் சொல்கிறேம்மா.
ம்
80 ரூபாய்க்கு வாங்கினு சொல்ல மாட்டாங்க. நான் 150 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன் மார்க்கெட்டுக்குள்ளே.
ம்.
சொல்கிறாக்களும் இருக்காங்க நிறைய பேர்.
ஓ அதான் அதான்.
உண்மையை சொல்லி நன்மையை பெறணும்.
ஆனால் எங்கே சாப்பிட்டாலும் இந்த ரதியம்மாட கையால் சாப்பிட்ற டேஸ்ட் ஒன்று தானே, அது மேலே வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம கொறுக்காப்புளி போடுறோமா போடுறல. ஏனெண்டா நம்ம இப்போ இந்த தக்காளி பழம்
தக்காளி பழம்
தக்காளி பழம் போடும்.
காயோட போகிறோம். பழம் இருக்கு. ஆனால் நான் காய் எடுத்து வந்தோம்மா.
காய் நல்லா புளிக்கும் ரதியம்மா.
ஓ, பழம் வாங்கக்குள்ள நான் காய் பழத்தில் தான் வாங்குறேன்.
ஓ என்னடா நம்ம ஒரே நாளில் சமைக்கிறலானே.
பழத்தை வாங்கி போட்டோம்னா அடிபட்டு பழதாக போயிடும்.
ஆமாம்.
ஓ
காயன்னாக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பழுது வந்துடும்.
ம்.
இது ஒரு பாட்டு ஒன்று ஓடிப்பாண்டு என்ன
ரதியம்மா தான் பாட்டு படிங்க. என்ன எனக்கு?
இல்லை இல்லை,
ஆனால் நாளை ப்ரோ ஒவ்வொரு பாடல் பாடப்புறம்
ஓ, எங்களுக்கு ரதியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிலில் தெரிஞ்சு எங்களுக்கு தொண்டையெல்லாம்.
எனக்கு பாட்டு கொஞ்சம் ஞாபகம் இல்லையா.
பாட்டு ஒன்று பாடட்டுமா எழுத்து விடுங்க.
இன்றைக்கு நாங்கள் டெட்ட ரோடுன்னு வீடியோ ஒன்று வந்துக்கு முன்கட்டத்தில் இங்கே எங்களை ஃபோனில் இந்த வருகுதோ.
எங்கே பார்த்து நீங்கள்? ஆ, பழைய வீடியோ உங்களுக்கு வந்தீங்கண்ணே. ஆ ஓகே. அப்போ அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு ரதியம்மா.
அப்புறம் மோட்டாக்கில் ஒரு வீடியோ வந்துக்கு ரெண்டு வீடியோ பார்த்த அப்புறம் ஜானை வந்து ரெண்ட வீடியோ பார்த்த வயலுக்குள்ளே.
ஆ, அது எப்படி சார் ஒரு வருஷமானா திருப்பி வருமா அந்த வீடியோ?
ஓ வரும், இந்த வந்துருக்கு.
இல்லை அது ஆட்கள் பார்க்க பார்க்க ரெக்கமெண்ட் ஆகும்.
ஓ
ரெக்கமெண்டண்ணா.
அதை பார்த்து கொண்டிருக்காங்க.
எடு இந்த ஓட்ட எடு எடுண்டு கத்துறதெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டேன் நான் கொஞ்ச நேரம்.
ஆ ஐயோ.
பழைய நினைவுகள் அதே ஒரு சந்தோஷம் தான் ரதியம்மா.
ம், அதான்
ஆமாம்
இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு முந்தி செஞ்சதை பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஒரு சந்தோஷம் வருதுதானே.
ஆமாம்,
ரதியம்மாட மரத்தில் மாங்காய் இல்லையா?
இப்போ நம்ம வாங்க இருக்கு
மாங்காய் கொஞ்சம் கஷ்டம் ஐயா இப்போ.
வாங்கி தானே.
ஆ ஆ ஓஞ்சிது ஐயா.
ஆ,
நிறைய காய்ச்சி கிடக்கு மக்கள். நம்ம சொல்கிறோம் போய் உண்மையில் எங்களோட மரத்தில் நிறைய காய்ச்சி கிடக்கு. அங்கால காட்டுங்க வீடியோ, நிறைய கிடக்கு.
இப்போ கிடக்கா?
அங்கால காட்டுங்களேன் போய்.
ஆ,
இந்த இந்த எங்கட கொட்டில காட்டுங்க. அந்த மேலே இந்த இதில்
இந்தாடா இந்தாடா இந்த ஹோட்டா. ஆ
அங்கால நிறைய நிற்குமா, கொன்னோனியா கிடக்கு. அது அங்கால காட்டுங்களேன்.
ஓ ஓகே. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதியம்மாட்ட மாங்காய்க்கு.
ஓ மரத்தையும் காட்டு, அங்கால எல்லாம் நிற்கும் நிறைய.
ஓகே, மாங்காய்க்கு பஞ்சம் இல்லை ரதியம்மா.
ஆமாம், எங்களோட விளாட்டெல்லாம் புதுத்து.
ஆ,
ஆனால் இப்போ மழவே கூடாண்டு சொல்கிறேன் நான். மழை பெஞ்சாது கூட ஆபிக்கிறோமா.
ஐயோ, மழை பஞ்சம் இதஞ்சிரும், விழுந்துடும் பூவெல்லாம்.
ஒரு நாளைக்கு நான் பிளாட்டு பழம் சாப்பிடணும், இதுலேயும் சாப்பிட்றேன் நான் விடும்
அதே வெங்காயம் காணுமா ரதியம்மா?
காணுமா எடுப்போம்.
நான் ஃபஸ்ட்டு குழம்ப கூட்டி நல்லா இங்கண்ணே.
குழம்ப கூட்டினா தான் நல்லா.
ம். ஆ,
வெங்காயம் அரியப்படுமா.
கை ஒன்று ரதியம்மா.
அதிகமாக கையால் ஹெரான வேக மாட்டாங்கன்னு
ம்,
பெருசா போய்த்துருமா வேகமாக வட்டி.
இன்னைக்கு ஒரு புடி
ஒரு ஒரு
எல்லோரும் வாங்க. வந்து
குடிப்போம்.
எல்லாருக்கும் இல்லை என்ன சானு? இன்னும் கொஞ்சம் தானே கறிக்கு.
நம்ம 4 பேரும் தானே
ஆ,
பழமையாக நாங்கள் 3 பேர் சாப்பிட்றோம். இன்னைக்கு ரதியமாட சேர்த்து 4 பேர் சாப்பிட்றோம்.
4 பேர் சாப்பிடுவோம்.
ஆமாம், எனக்கு காற்றடிக்கும்.
இனி ஹஜ்ஜா என்ன தெரியுமா
ம். ஆனால் குழம்புகளுக்குமா பெரிய வெங்காயம் கூடாது,
கூட என்ன? அதாவது எங்களோட ரதியம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க.
சின்ன வெங்காயம் தான் நல்லா.
பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட. என்ன ரதியம்மா?
ஓ
ஆமாம்.
வெந்தய குழம்புக்கெல்லாம் கூடுதலாக சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க.
சின்ன வெங்காயம்.
ஆ
பெரிய வெங்காயம்டா சுகர் ரதியம்மா.
சுவர் தான் கொஞ்சம் லேசாக இருக்கும் கந்த பார்த்து செய்கிறதுக்கு.
ஓ அதான் பெனிஃபிட் உண்டு.
அது என்ன ருசி குறைவு.
ஓ சுகர் என்ன?
ஆமாம்.
நான் பெரிய சபைக்கெல்லாம் தான் எடுப்பாங்க.
நாங்கள் இப்போ குழம்புக்கு தானே பழத்தை இப்படி தானே அங்கே போடுறோம்.
ஓ
முறையாக புளிச்சு கொண்டு இருக்குமா.
காய் போட்டால் புளி கூட என்ன ரதியம்மா?
ஓ காய்ப்புளி போட்டால் தானேம்மா கறி ருசியாக இருக்கும்.
ம்
நாங்கள் முதல் மாசு போட்டு குழம்பு வச்சா வேறு லெவல்.
என்ன ரதியம்மா?
இந்த தக்காளி காய்.
ஆ தக்காளி காய்.
ம். இப்போ அளவுக்கு தேவையான உப்பு எடுக்கணும்.
உப்பு
நல்ல வெள்ளைப்பூ கை அடையாளம் எனக்கு தெரியுமா?
இப்போ உப்புக்கு விலை குறைஞ்சி தரதியம்மா.
இது காணும் அளவுக்கு தேவையான உப்பு. மிளகாய் தூள் போட்டாச்சு. அளவுக்கு தேவையான பால் விட அப்புறம்
ரெண்டா வளர்ந்ததியம்மா.
ரெண்டாம் பால். ஆனால் பொறுவருக்கு தான் வைக்கணும்.
ஓ
இந்த தண்ணி மாதிரி வச்சா இது இந்த இது கூட.
வத்தல் குழம்பு என்ன?
ஆமாம். இது வெள்ளைக்கறி காணும் பால்.
ஓகே. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மாட கையால் வத்தல் குழம்பு இன்றைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுப்பில் வைக்கும்போது வீடியோ தொடர்றோம்.
குழம்ப கூட்டியாச்சு.
ம்
அடுப்பில் நாங்கள் ஏற்ற போகின்றோம்.
ஓகே ஓகே வாங்க அடுப்பில் வைப்போம். அப்பா அம்மா நெருப்புடாப்பா.
என்ன கிட்ட கூட பார்த்து எங்க வண்டி அடியானே அடுப்பு பார்த்து.
ம் ஓகே ஓகே. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு பத்துது மக்களே. ரதியம்மா வந்து உள்ளே போய்க்காங்க கொச்சி காட்டுக்கிறதுக்கு. ரதியம்மா வந்தோடனே வீடியோ தொடர்றோம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதியம்மா வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய் விளக்குற தானே?
ஆமாம் ஆமாம்.
வெண்டிக்காய் எப்படி விளக்குற போறீங்க? கட்டிப்பா இல்லையா நந்திப்பா இல்லையா?
வெண்டிக்காயை கொஞ்சம் தண்ணி பாலில் விட்டு இதஞ்சு விட்டுமா இப்படி அவிஞ்சு வாரணையில் உப்பு தண்ணியில் அவிச்சு போட்டு கொஞ்சம் பாலை விட்டு முறை தலைப்பாலையை விட்டு இறக்கி விட்டாச்சு.
ஆ கரெக்டா. சரி
நாங்கள் எண்ணெய் ஊற்றுறோம், எண்ணெய் ஊற்றுறல கடைசி வரையும் ஒரு நேரம் கழுவணும் இதை வடிவா.
சரி ஓகே. ஆ இல்லையா கழுவு என்ன தெரியுமா?
ஓ புரசான வண்டிக்காமா அதில் இதுதான் பட்ட அப்புறம்
மண் சட்டியில் சாப்பிட்றது உண்மையிலேயே ஒரு வேற ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
வேறு லெவல்மா.
நம்ம மண் சட்டியெல்லாம் கொண்டு போனால் உடச்சி விடாம இருக்கும். வேற
ம், ஒரு சட்டியாக ஒன்று உடைச்சேன்னு.
இது உடைச்சப்போ வாங்கி தரணும் எனக்கு சொல்லி போட்டேன்.
அதே மாதிரி சாமானெல்லாம் நாங்கள் உடைக்கிறோம்.
நானும் ஒரு கருமுடி உடைச்சி போட்டேன்.
ஆ.
எங்களுக்கு விரதம் வருதானேம்மா, விரதம் பிடிக்க மாட்டேன்.
ஓ
ஆனால் மரக்கறியோட சாப்பாடு வண்டிக்காய் சமைக்கணுமா?
ஓ,
வண்டி ஒரு வண்டிக்காட சத்து முட்டையில சத்தான்.
சத்து.
உண்மையா ரதியம்மா அது?
ஓமா, உண்மையாய்தான்.
பச்சை வண்டிக்காய், பச்சை வண்டியை சாப்பிட்றது ஒரு முட்டையை சாப்பிட்றது வேணும்.
ஆ,
ஓமா.
ஆனால் எல்லாரும் வெண்டிக்காய் சாப்பிட மாட்டாங்க பச்சையா, அதான் பிரச்சனை.
அதுதான்
என்னண்டு
பச்சையா எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க வெண்டிக்காய், பயத்தங்காண்டா சாப்பிடுவாங்க.
நாங்கள் சாப்பிட்றோம்.
நாங்களும் எத்தனை அடிக்கடி சமைச்சா அப்படி என்ன வேணும்?
ஆமாம், அப்படியே கரைஞ்சி வச்சிருவோம் ஐயா அந்த வண்டிக்காய், நல்ல வண்டிக்காய்.
என்ன பண்ணி ரதியம்மா?
கூலாயிரும் என்ன கூழ் தான் நல்லா.
ம் ம்
நான் வெண்டிக்காய் பொரிச்சு குழம்பு வச்சுக்கோம், வெண்டிக்காய் பொரியல் சாப்பிடிக்கும்,
ம்.
வெள்ளை கரைக்கலே.
பொரிச்சு குழம்பா வச்சுக்கோம்.
ஓ
நான் அந்த ஆஜனை விழாக்கா இது ஒட்டுனதை பார்த்து பார்த்து சிரித்தேன்.
ஏ சரி, நல்லா இந்த வண்டியை வண்டிக்கு எல்லாம் ஆசனை பிளாக்கா
நல்லா இருந்துச்சு. ஆமாம், ஆசன பிளாக்கா,
நாங்கள் அடிக்க தானே வேணும்.
நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
ஆசன பிளாக்கா நல்லா இருக்கிறோம்மா.
ம்.
இனிப்பு மாதிரி ஒன்று இருக்கல்ல,
இனிப்பு மாதிரி
ஓ,
அது வேற லெவல்.
சோறோட அப்படியே பணிஞ்சு சாப்பிடக்கூடிய கூட அந்த மாதிரி இருக்கும்.
ஓமா.
நல்லா அவிஞ்சிரும் அது.
கூழ் பழக்கம் ஆகிட்டான். ஈரப்பழம் பேர் என்ன,
ம்,
ம்.
அத்தனிப்பழம் ஈரப்பழம்
காட்டு பழம் எல்லாம் உண்டு தானே.
எல்லாம்
ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டிக்காய் வெட்டி முடிஞ்சு
இப்போ நாங்கள் வண்டிக்கு அழகாய் வெட்டி விட்டுட்டோம். இஞ்சாருங்கம்மா,
அழகா இருக்கு பார்க்குறது.
அழகா வெட்டி வச்சாச்சு. இப்போ நாங்கள் என்னடா கொச்சிக்கா 5 கொச்சிக்கா எடுத்திருக்கோம்.
கொஞ்சம் காண தெரியுமா?
ஏனண்டா கடும் உரைப்புது.
ஓ,
ஆமாம், எனக்கு உரைப்பு பெரிய சாப்பிட வேண்டிய அன்னைக்கு
குறையாது என்ன
அழுசருக்கு.
எனக்கு தான் தெரியுமா?
உங்களுக்கு இருக்கா?
ம், அது சரி தான்.
அப்போ சம்பாரெல்லாம் சாப்பிடல அவ்வளோ இடைக்கு.
அது பரவாயில்ல, என்ன உங்களோட வியாபாரம்.
நான் சாப்பிடலாம்.
ஓ
ஆமாம், வெண்டிக்காய் ஐயா எப்படி அவிச்சு போட்டு சாப்பிட்டாலும் வேற லெவலில் இருக்கும்.
ம், வேற லாகி.
ம்.
பொரிச்சு குழம்பு வச்சா அப்பா சொல்ல தேவையில்லை.
ஓ,
வெண்டிக்காய் குழம்பு
ஓகே சனு வாங்க, அப்படி ஹரிய கொஞ்சம் பாபு.
ஆமாம், இப்போ கொதிக்குதுமா.
இப்போ கொதிச்சு வருது பைய பைய.
இப்போ தான் கொதிக்க போகிறாங்க.
மூடிடுங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா வந்து வண்டிக்காய் கறியை ரெடி பண்ணுறாங்க.
ஆமாம்,
எங்களோட குழம்பு இறக்கின அப்புறம் தான் நாங்கள் வந்து வண்டிக்காய் அடுப்பில் வைப்போம்.
வெண்டிக்காய் கறி ஏற்றுவோம்.
என்னங்க உப்பு
எங்களோட ஆயுத போட்டி இருக்கு, ஆயுதங்கள் இருக்கின்றது.
ஆனால் நாளைக்கு அப்புறம் பார்க்கலாம்.
ரதியம்மா வண்டிக்காய்க்கு புளி போடுறதா?
போடுறேன் பழப்புளி அளவுக்கு தேவையான போடலாம்.
என்ன புளி நம்ம போடலையா?
மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள் குறையான மரக்கறிக்கு மஞ்சத்தூள் போடாட்டியும் பரவாயில்லையா, ஏன்னா அந்த நிறத்துக்காக வேண்டி மஞ்சள் போடுறேன். ஆனால் அந்த
மஞ்சள்
சுதி அதுகளுக்கு கட்டாயம் போடணும்.
எடுக்க மாட்டேங்கிறானே.
ம், அளவுக்கு தேவையான உப்பு.
லுணு,
இன்னொன்று வெங்காயம் இல்லையாடா?
உப்பு,
திருவத்தண்டா.
பாச்சோறு.
ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மூடி வைப்போம். குழம்பு ரெடியான பிறகு நம்ம அடுப்பில் ஏற்றுவோம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குழம்பு வடியாக கொதிச்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைப்பால் விட என்ன தெரியுமா?
நாங்கள் கொஞ்சம் தலைப்பால் விட போகிறோமா, மீன் கறிக்கு கொஞ்சம் குறைய தம்பிடணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைப்பால் வெட்டிக்கு கொஞ்சம் கிண்டி விட்டு மூடி விட என்ன தெரியுமா?
ஆமாம்மா, ஆமாம், கருவேப்பிலும் போட்டுடுவோம்.
ம் ஓகே ஓகே.
மீன் நல்லா அவிஞ்சு வருதா?
இது எப்படி தான் செஞ்சாலுமா கரையாது. சுடுதண்ணியை கண்டா கம்பு காட்டி வாங்கி போயிடும்.
ம் இந்தாங்க ரதியம்மா கருவேப்பிலை.
ஓ,
மீன் பார்க்க ஒரு அழகா இருக்கு. என்ன மீன்
இப்போ
அழகாய் இருக்கின்றது.
சாப்பிட்றதுக்கு நல்லா
ஆமாம்
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மூடி வைப்பேன் என்ன தெரியுமா?
ஆமாம். இப்போ மக்கள் பார்த்தீங்களாண்டா எங்கட குழம்பு கொதிச்சு இறக்கி போட்டோம்.
ஓகே
இறக்கி போட்டு நாங்கள் எங்கட வெண்டிக்காய் வெள்ளைக்கறியை நாங்கள் அடுப்பில் ஏற்ற போகின்றோம்.
வாங்க.
பாருங்கோ,
பார்த்தீங்கன்னா வண்டிக்கு அவ்வளோ தண்ணி விடலையா? இப்போ எப்படி அவிகிறது?
இது கொஞ்சம் விடணும்.
கொஞ்சம் விடணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மகளே கொஞ்சம் தண்ணி விட்டு தான் வைக்கணும். அதாவது
அது அதில் அவிஞ்சிரும், தண்ணி விடுறோமா, சொட்டு விடுவோம் உப்பு. ஆ, காணும் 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 காணும்.
கொஞ்சம் தண்ணியாக பண்ணணும்.
ஓமா, ஓமா,
வண்டிக்கா தண்ணி விட்டுமா? ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே ஒரு வித்தியாசம் சமையல் என்ன தெரியுமா?
வித்தியாசமான சாப்பாடு.
ம் அப்படியே எங்களுடைய வெள்ளைக்கறி ரெடி ஆகட்டும்.
ஆமாம்,
நாங்கள் அது வரைக்கும் காத்திருக்கோம் என்ன.
காத்திருக்கோம் காத்திருங்க.
நீங்களும் பார்த்துறீங்க சமையல் எப்படின்னு சொல்லி. கடைசியில் எல்லாரும் பார்த்துறீங்க, நாங்கள் சாப்பிட்டு காட்டுறோம்.
ஆமாம்,
இன்றைக்கி ரதியம்மாட சம்பல் என்ன சம்பலா என்ன?
சம்பல் மாசி சம்பல்.
ஓகே, ரதியம்மாட மாசி சம்பளோட சாப்பிட்டு காட்டுற மக்களே. அது எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்க என்ன.
ஆமாம், இப்போ பார்த்தீங்களாண்டா வெண்டிக்காய் கொதிச்சு வருகின்றதுமா.
ஓகே,
அஞ்சாருங்க தண்ணியை பார்த்தீங்களோ, சொட்டு தண்ணியை விட்டணுமா.
அப்படின்னு சொன்னால் பிரட்டணுமா? பிரட்டி ரதியம்மா இப்போ கையோட ரெண்டாம் பல்ல விடுறதா?
கொஞ்சம் ஆஞ்சது பிறகு ரெண்டாம் பாலை விடுவோமா.
ஓகே
இப்போ விட்டாரு ஆஞ்சிருந்தா கொஞ்சம் அவியட்டுமே.
okay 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 okay, அப்படி அவியட்டு மக்களே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க ரெண்டாம் பாலை விடுவோம்.
அழகாய் கொதிச்சு விட்டது. இப்போ நாங்கள் இரண்டாம் பாலை விட போகின்றோம். அளவுக்கு மிச்சம் பால் விடக்கூடாது, காணும்.
கொஞ்சம் தான் பண்ண ரதியம்மா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, வெண்டிக்காய் வெள்ளைக்கறி கொஞ்சம் தானே பால் விடுறது.
அடுத்த மற்ற பால் முழுதையும் போடுவேணுமா.
ஓ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் பாலை விடுவோம்னு சொன்னால் கறி ரெடி ஆயிரும்.
நாங்கள் சின்ன குடும்பம், சின்ன கறியாக சமைக்கிறோம். நாங்கள்
ஓ ஓகே.
ரெண்டு வட்டியாக கொதிச்சு தினமா பாலை விடுவோம், தலைப்பாலை விடுவோம்.
ஓ
வெண்டிக்காய்க்கு திட்டா தண்ணி விடக்கூடாமா.
ஓ
தண்ணி விட்டாவே சரியில்லை கறி.
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவா கொதிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, வெங்காயம் படியா இந்த சாரி வெங்காயமா என்ன வெண்டிக்காய் என்னடா?
ம்
வெண்டிக்காய் இது அளவுக்கு தேவையான கருவேப்பிலை பார்த்தீங்களா.
ஓகே, வெண்டிக்காய் வடிவா அவங்க வந்துக்கு.
வெண்டிக்காய் கரையக்கூடாமா, அப்படியே வரணும் இந்த சட்டிக்குள்ள.
வடிவா சின்ன சட்டியில் சின்ன ஒரு குட்டி வெள்ளைக்கறி.
இது சின்ன சட்டி இல்லைம்மா,
ஓ
பெரிய சட்டி தான்.
இதுக்குள்ள 3 கிலோ வெண்டிக்காய் சமைக்கலாம்.
ஓகேலாண்ணே.
ஆமாம், அளவுக்கு தேவையான உப்பை பார்க்கணுமா.
ம், எப்படி இருக்குதுமா?
நல்லா இருக்கு.
உப்பெல்லாம் ஓகேயா?
இதாக கொஞ்சம் புளி விடணும்.
ஓகே, கொஞ்சம் புளி விடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, வெண்டிக்காய்க்கு கொஞ்சம் புளி விடணுமா? அதாவது பழப்புளி என்ன தெரியுமா?
புளி நாங்கள் 2 கணக்கு தான் ஓட்டிக்கோம்.
ஓகே, புளி விட்டால் தானே கறி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகே, அப்படி நம்ம மூடி வைப்போம் மக்களே கறியில்.
ஒரு கை தான் மூடணும், இறஞ்சி.
ஓகே, கறியெல்லாம் ரெடியானது சாப்பிடக்குள்ள வீடியோ தொடரும். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் ரெடி ஆயிடுது.
ஆமாம்,
இப்போ பாருங்கள் பிளேட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி.
வா, பாக்கியே ஒரு அழகாக இருக்கு.
ஆமாம்.
எப்படி சனு?
பார்க்குறதுக்கு ஒரு விருப்பமாக இருக்கிறாங்க.
மக்களே, இந்த வளையா மீனை பார்க்கும்போதே எனக்கு வீடியோ எடுக்கிற மைண்ட் இல்லை, சாப்பிடணும் போல இருக்கு.
சாப்பிட
ஓகே, வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம். வெண்டிக்காம கறி சமைக்காட்டியும் பரவாயில்ல, உப்பெல்லாம் போட்டு அவிச்சு போட்டு சாப்பிட்டாலே வேற லெவலாக இருக்கு.
ம்
எப்படி மீது?
ம்
இதாய்யா.
அதிகமான சமையல் என்ன கேட்க ஆகணும் மக்களே. உண்மையிலே வேறு லெவல் ஆகி மக்களே.
ஆமாம். சாப்பிடு பார்ப்போம்.
என்ன டேஸ்டாக ஆகணும் அது. அனு ரதியம்மா,
ஓ.
ஆமாம்.
எப்படி உங்களால் மட்டும் எப்படி ட்ரை பண்ண முடியுது
எல்லாம் அளவு போட்டா நல்லா எப்படியுமான் புளி உப்பும் தாம்மா இருக்கணும் கறிக்கு.
கறிக்கு?
ம். ரெண்டு இல்லாட்டி கறி கூடாது.
மகளே, உண்மைக்கும்
வேற லெவல்.
நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னாங்க ரதியம்மா கையால் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி சாப்பிட்றீங்கன்னு சொல்லி.
ஆமாம்.
அதுக்கு பிறகு உங்களை விளங்குமே. உண்மையிலே அருமையான சமையல். நீண்ட நாளைக்கு பிறகு ரதியம்மாட கையால் சாப்பிடும்போது உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருக்கு. மற்ற இவ்வளவு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் கையால் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் சேர்த்து போய் கிடந்தீங்க.
சந்தோஷமா இருக்குது. ஆ.
இன்றைக்கு ரதியம்மாட கையால் சாப்பிடும்போது ஒரு புத்துணர்ச்சி வருது. என்ன? ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நாங்களும் இந்தளோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே எங்களுடைய ரதியம்மாட சமையல் எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அதுக்கு முதல்ல எங்களுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பம் போடக்கூடிய நோட்டிக்கலாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொண்டு போவோம். பாய்.
பாய்.